யூத புத்தாண்டையொட்டி இஸ்ரேல் மக்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். யூத புத்தாண்டான ரோஷ் ஹஷானா இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்வை முன்னிட்டு யூத சமூகத்தினருக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அனைவரின் வாழ்க்கையிலும் அமைதி, நம்பிக்கை, நல்ல ஆரோக்கியத்தை கொண்டு வரட்டும் என பிரதமர் narendramodi பதிவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் ஜாதி ரீதியான அரசியல் கூட்டங்கள், ஊர்வலங்களுக்கு அம்மாநில அரசு தடை விதித்துள்ளது. அலகாபாத் உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காவல் நிலையங்களில் குற்றம் சாட்டப்பட்டவரின் ஜாதி போலீஸ் ஆவணங்களில் பதிவு செய்யக்கூடாது என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. புதிய உத்தரவின்படி வாகனங்களில் ஜாதியை வெளிப்படுத்தும் வாசகங்கள், ஸ்டிக்கர்கள் ஒட்டினால் அபராதம் விதிக்கப்படும். குற்றத்தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இணையதளத்தில் ஜாதி தொடர்பான விவரம் குறிப்பிடும் பகுதியை நீக்கவும் உத்தரவிடப்பட்டது. கிராம மற்றும் நகரங்களில் ஜாதியை உயர்த்தி பிடிக்கும் வாசகங்களுடன் கூடிய பெயர் பலகைகளை அகற்றவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சாலை விபத்தில் இறந்த திமுக தொண்டர்கள் 3 குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தொண்டர்கள் விபத்தில் இறந்தால் இழப்பீடு தரப்படும் என அக்கட்சித் தலைவர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதன்படி சாலை விபத்தில் இறந்த சரவணன், விக்னேஷ், குப்புசாமி ஆகியோர் குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை 6 திமுக தொண்டர்கள் குடும்பங்களுக்கு மொத்தம் 60 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. கேரளாவில் நடிகர்கள் பிருத்திவிராஜ், துல்கர் சல்மான் வீடுகளில் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். சொகுசு கார்களை பூடான் வழியாக இந்தியாவிற்குள் கடத்தி கொண்டு வரப்பட்டதாக எழுந்த புகாரில் இந்த சோதனை நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேரளாவில் கொச்சி, கோழிக்கோடு மற்றும் மலப்புரம் உள்ளிட்ட சுமார் 30 இடங்களில் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சித்த மருத்துவ உள்நோயாளிகளுக்கான சிறப்பு சிகிச்சை கட்டிடத்தை அமைச்சர் KN Nehru திறந்து வைத்துள்ளார். திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு தலைமை மருத்துவமனையில் 37,50,000 ரூபாய் செலவில் இந்த கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. மேலும் மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பொதிகை கோஆப்டெக்ஸின் தீபாவளி சிறப்பு விற்பனையையும் அமைச்சர் நேரு தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் மழை வெள்ள பாதிப்புகளை தடுக்க தமிழக அரசு தீவிர நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். வடிகால்களை சீரமைத்தல், நீர்நிலைகளை பாதுகாத்தல் மற்றும் பயிர்களை பாதுகாக்க உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் வெள்ள அபாயம் உள்ள பகுதிகளில் மக்களை முகாம்களில் தங்க வைக்கவும், மழைக்கால நோய்களை தடுக்க மருத்துவ வசதிகளை தயார் நிலையில் வைத்திருக்கவும் அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் எனவும் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார்.
குட்கா விற்பனை செய்து வந்த கடை உரிமையாளர் உணவு பாதுகாப்பு அதிகாரிகளை தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பள்ளிக்கு அருகில் குட்கா விற்பனை செய்த பெட்டிக்கடை உரிமையாளர் சோதனைக்கு வந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ஜஸ்டின் அமல்ராஜ், உதவியாளர் கருப்பசாமி கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்த இருவரும் பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் தப்பியோடிய குற்றவாளி மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் தேடி வருகின்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் தமிழ்நாடு முட்டைக்கோழி மார்க்கெட்டிங் அசோசியேஷன் தலைவர் வாங்கிலி சுப்பிரமணியத்திற்கு சொந்தமான 30க்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக எம்ஜி நகரில் உள்ள வாங்கிலி சுப்பிரமணியம் வீடு, அதன் அருகில் உள்ள வெங்கடேஸ்வரா பைனான்ஸ், அருணை சிட்ஸ், நாமக்கல் திருச்சி சாலையில் உள்ள வாங்கிலி பீட்ஸ் உள்ளிட்ட இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடைபெற்று வருகிறது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறப்படும் புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே கொலகம்பட்டி வனப்பகுதியையொட்டிய சாலையில் அரிதான 2 பச்சோந்திகள் ஊர்ந்து சென்றன. குளிர்ச்சியான சூழலில் மெதுவாக நகர்ந்த அவற்றின் நிறம் மாறும் தன்மையை பொதுமக்கள் வியப்புடன் கண்டனர். வாகன ஓட்டிகள் அவற்றிற்கு இடையூறு செய்யாமல் காத்திருந்து அவை சாலையை கடந்தவுடன் சென்றனர். காரைக்கால் தேசிய தொழில்நுட்ப கழகத்தில் மீன் வளர்ப்பு, மீன் செயலாக்கம் மற்றும் மதிப்பு கூட்டுதல் குறித்த தேசிய பயிற்சி முகாம் தொடங்கியுள்ளது. புதுவை அமைச்சர்கள் திருமுருகன், லட்சுமி நாராயணன் ஆகியோர் இணைந்து இதை தொடங்கி வைத்தனர். பிரதம மந்திரி மீன்வள திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் இந்த பயிற்சியானது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் அமைந்துள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 4 சுற்றில் நடப்பு சாம்பியனான இலங்கை அணி பாகிஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. துபாயில் இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு தொடங்கும் இந்த ஆட்டத்தில் தோல்வியடையும் அணி தொடரிலிருந்து வெளியேறும் என்பதால் இரு அணிகளும் வெற்றி பெற கடுமையாக போராடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூப்பர் 4 சுற்றில் இரு அணிகளும் தங்களின் முதல் ஆட்டத்தில் தோல்வியை சந்தித்துள்ளன. இலங்கை அணி வங்காளதேசத்திடம் தோல்வியடைந்த நிலையில் பாகிஸ்தான் அணி இந்திய அணியிடம் தோல்வியை தழுவியது. இதனால் இன்றைய ஆட்டத்தில் வெற்றி பெறுவதன் மூலம் இறுதிப் போட்டி வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ள இரு அணிகளும் முழு மூச்சுடன் களமிறங்கும்.